bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுவோடைய ஆசை உங்கள் வாழ்க்கையில நிலையாக நிம்மதியாக இருக்கணும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ வேண்டும். இந்த தை மாதம், அதாவது மாதத்தில் தமிழ் மாதத்துடைய பத்தாவது மாதத்தை தான் இந்த தை மாதம்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் கிடையாது, சூரியன் மகரத்திலே நுழைகின்ற இந்த மாதம் மகர மாதம் என்றே சொல்வார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, அற்புதமான பலம் வாய்ந்த மூன்று கிரகங்கள்னு சொல்லுவாங்க. செவ்வாய் புதன் நோடு கூடிய சூரியனும் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு கூட்டணி அமைக்கின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று கிரகங்கள் மட்டும் சிறப்பாக இருந்து விட்டால் இழந்ததை திரும்ப பெற்று விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்தரம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்ததே. ஒருத்தர் வாழ்க்கையில இன்பமே நீண்ட தூர பயணமாகவோ துன்பமே நீண்ட தூரமாக வருவதில்லை. காரணம் என்ன, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் செய்த வினைக்கேற்ற விளைவை அனுபவித்து தான் தீர வேண்டும். நமக்கு நன்மை இருக்கின்றதோ இல்லையோ, நமக்கெல்லாம் பிறக்கின்ற இடம் தெரியும், சென்று சேர்கின்ற யாருக்குமே தெரியாது. அந்த சென்று சேர்கின்ற இடத்தை சென்று சேர்ந்தவர்கள் தான் நம்முடைய முன்னோர்கள். தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், என்னுடைய நம்முடைய தாத்தா பாட்டி பாட்டன் முப்பாட்டை யாரை வேணாலும் இருக்கலாம். ஆக நம்முடைய முன்னோர்கள், முன்னோர்களுடைய கர்மா தான் இந்த உடம்பு. இந்த உடம்பில் ஏற்படக்கூடிய நோயாயினும் சரி, மன கவலையாயினும் அத்தனையும் தீர்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் வரலன்னா பித்ருக்களுடைய ஆசி வேணும். அந்த பித்ருக்களுடைய பித்ருக்களுடைய காரகத்தன்மை உள்ளவன் தான் சூரியன். பித்ருகாரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் மகர ராசியிலே நுழைகின்ற இந்த மாதம், இந்த மகர மாதம், இந்த தை மாதம் ஒரு அற்புதம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மாற்றத்தை தருமானா கண்டிப்பா தரும். என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு நான் முதல்ல விஷயத்தை சொல்லிடுறேன். நம்முடைய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் காரணம் ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லையா? அந்த காரணம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதத்துல இது இருக்குமோ என்று என் மனம் தோன்றுகின்றது. Chozhi prasannam சொல்லுகின்றது. பித்ருக்களுடைய சாபம், அந்த பித்ருக்களுடைய சாபம் கண்டிப்பாக இருக்கலாம் சிலருக்கு, பலருக்கு. அந்த வகையில பார்க்கும் பொழுது நான் இந்த இதனுடைய இறுதியில நான் சொல்றேன், அதை மட்டும் நீங்கள் செய்து விட்டால் போதும். எந்த கவலையும் இல்லை, எந்த கண்ணீரும் இல்லை, நோய் எந்த நோயும் இல்லை, நிம்மதியான ஒரு வாழ்வு வாழலாம். பிறரிடம் சென்று கையேந்தாத ஒரு நிலை ஏற்படலாம், அவமானம் இல்லாத ஒரு வாழ்வு ஏற்படலாம், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, பிரிவில்லாத ஒரு வாழ்வு.
காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு கிரகங்கள் சிறப்பாக இருந்தால் போதும் எனக்கு. காரணம், சனி தருகின்ற தண்டனை அது கர்மாவினுடைய தண்டனை. கர்மா யாரு? பித்ருக்கள் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதனால நல்ல சுறுசுறுப்பு, ஒரு நல்ல தெளிவான முடிவு இருக்கக்கூடியவர்கள், இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல யோசனை, ஒரு நல்ல வேலை, நல்ல திறமை அத்தனையும் முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதம். பிரிவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில பிரிவில்லாத ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் திருமணமானவர்களெல்லாம் நீண்ட காலமாகியும் ஒரு மழலை செல்வம் இல்லையே என்று கலங்கியவர்களெல்லாம் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமையும். அது மட்டும் கிடையாது, சூரியன் ஆறாம் வீட்டில் நுழைவதனால எதிர்ப்புகள் அடங்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நான் சொன்னேன் அல்லவா, இந்த மாதத்துல சுக்கிரனும் புதனும் சூரியனும் சிறப்பாக இருப்பதனால சூரியன் நிறைந்து காணப்படுகின்றார். கவலைகள் இல்லாத வாழ்க்கை, இருள் இல்லாத ஒரு மனம் இந்த மாதத்தில் அமையும். சூரியன் பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் வருவதனால அற்புதமான ஒரு மாற்றம். எதிர்ப்புகள் இல்லை தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில். எதிர்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழுதல் தானே பெரிய விஷயம். அந்த வகையில் எதிர்ப்பு இல்லாத ஒரு ஒரு வாழ்வை நகர்த்துவதற்கான சூழ்நிலை இந்த மாதத்துல தை மாதத்துல சிம்மராசிக்கு அமையும். அது மட்டும் கிடையாது, சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்க போகின்றார். இந்த சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது அற்புதம். பலம் பெற்ற குருவின் பார்வை என்பதால் நல்ல பலன்களை பெற வேண்டும். அந்த நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் அமைத்து தருகின்றார். சுக்கிரனின் ஆதிக்கம் இருக்கின்றது, தடைகளும் தகர்ந்து போகும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்கின்ற ஒரு சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த மாதத்தில் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, குரு பார்க்க கோடி நன்மை நமக்கு எல்லாம் தெரியும். எப்போ இந்த நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கான ஒரு நல்ல சொந்த சூழ்நிலை அமையும். நீண்ட தூர பயணங்களில் ஒரு வெற்றி, வெளிநாடு யோகம், புத்திர பாக்கியம் முன்னே சொன்ன நிலவா அது அதுன்னு சொல்லப்போனால் குறிப்பாக பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அது ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதனுக்கு சந்தோஷமே பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதம் சிலருக்கு அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையையும், தேவையில்லாத அவப்பெயர்கள் வந்து போகும். நல்லா புரிஞ்சுங்க, அவப்பெயர்கள் வந்து போகும். காரணம் சனி. சனி பகவான் என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீடு. அவமானங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் சனி பகவான் காரணமாக வந்து போகும். கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் சிறப்பாக இருப்பதால், செவ்வாயின் அருள் கிடைப்பதனால அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு காண்பதற்கான வழிமுறைகளை நீங்களே அமைத்துக் கொள்வீர்கள். அதே நேரம் குறிப்பாக சொல்லப்போனால் இரண்டு கிரகங்கள், ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன் ஆதரவாக சஞ்சரிக்கின்றார்கள். இந்த ரெண்டு கிரகம் மட்டுமே இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு சுபமாக நல்ல முறையில சஞ்சரிக்கிறதுனால மட்டும் கிடையாதுங்க, சனி பகவானும் உங்களுக்கு துணை செய்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் பேசுகின்ற வார்த்தையில் பேசுகின்ற வார்த்தையில ரொம்ப கவனமாக இருங்க. அலட்சியமாக பேசுவதோ பிற மனம் காயப்படும்படியோ பேசுவதோ அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்துவிடும். இது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த தை மாதம். நீண்ட நாள் கனவுகள், உங்கள் கனவுகளில் ஒன்று நிறைவேறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அந்த கனவுல பார்த்தா அது வெளிநாடாக இருக்கலாம், ஒரு திருமணமாக இருக்கலாம், ஒரு மழலை பேராக இருக்கலாம், எதுவாக அந்த கனவுல ஒன்று நிறைவேற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதம் அமையும். குறிப்பாக நான் முன்னமே சொன்னேன்ல, அதாவது பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். அதுதான் இந்த மாதத்தின் சிறப்பு. ஒரு மனிதனுடைய சிறப்பு என்னன்னா, ஏன்னா இந்த மாதமே பித்ருக்களுடைய தலைவனாகிய சூரியனுடைய மாதம். அந்த சூரியன் நிறைந்திருப்பதனால உங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து போகிற ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை சிம்மராசிக்கு ஒரு சிறப்பான மாதமாக, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணுதான். உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, குழப்பமா இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, தீர்வதற்கான ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது என்னை பொறுத்தவரை ஜோதிடத்துல பல ஆண்டுகள் தொடர்ந்து இருக்கிறதுனால, பயணப்பட்டு வருவதனால நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமருந்து கையில் இருக்குங்க. அதுதான் ஒரு நிகழ்வை சொன்னால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மகாபாரத, அதாவது மகாபாரத யுத்தம்னு சொல்லுவாங்க. அந்த யுத்தத்தின் பொழுது என்னை பொறுத்தவரை கடுமையான போராட்டத்துக்கு இடையில என்ன பண்ண போறோம், தர்மத்தின் வழியில் நின்ற பஞ்சபாண்டவர்கள் கலங்கி நின்ற பொழுது அந்த கதிரவன் சூரியனுடைய அருளால் தான் அவங்க வெற்றியை பெற்றார்கள். காரணம், அதை சொன்னவரே கண்ணன் தான். கண்ணன் தான் சொல்றார், சூரியனை நித்தம் வழிபாடு செய்யுங்கள், உங்க பிரச்சனை தீரும் என்றார்கள். அதை தான் பஞ்சபாண்டவர்களும் செய்து வெற்றி பெற்றார்கள். அது மட்டும் கிடையாது, இதே நிகழ்வு தான் ராமாயணத்திலே. ராமாயணத்தை பொறுத்தவரை மும்மூர்த்திகளில் ஒருவர் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. ராவணை வெல்வதற்கான வழி தெரியாமல் கலங்கி நின்ற பொழுது அகத்திய மகரிஷி மகரிஷி குருவாக தோன்றி குருவின் பார்வை முழுமையாக சிம்மராசிக்கு இந்த தை மாதத்தில் இருக்கு. அதனால தான் இந்த நிகழ்வு சொல்றேன். குருவாகி அகத்திய மகரிஷி தோன்றி கதிரவனை வழிபடுகின்ற முறைகளை அவர் சொல்லிக் கொடுத்தார். இறுதியில வெற்றியும் பெற்றார் ஸ்ரீராமன், ராவணனை வென்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க செய்ய வேண்டியது ரெண்டு காரியம் இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதத்துல. ஆயிரம் பிரச்சனைகளுக்கு ஆயிரம் பரிகாரங்கள் நாம் செய்தாலும் கூட நம்முடைய வாழ்வுகள் பிரச்சனை குறைகிறதா? ஒரு பிரச்சனை குறைஞ்சா இன்னொரு பிரச்சனை தலை தூக்குகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது காலையில் விடியற் காலையில் எழுந்திருந்து கதிரவன் வருவதற்கு முன் கா காலையில எழுந்திரிச்சு குளிச்சு முழுகி மனமுருக, அதை இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சூரியனை வழிபாடு செய்யுங்க. அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு நான் முன்னாடியே சொன்னேன் அல்லவா, ஏதோ பித்ரு சாபகம் இருக்கும் என்று. பித்ரு சாபம், முன்னோர் சாபம் அது இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பத்துல கடுமையான பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
ஒரு தடை இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை வெல்லக்கூடிய, தடையை அகற்றக்கூடிய ஒரு அருமையான பரிகாரமான மாதம் சிம்மராசிக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது கதிரவனாகிய சூரியன், ஆதித்யனாகிய சூரியனை ஒருவனை வழிபட்டாலே போதும், உங்க பிரச்சனைகளை அத்தனையும் தீர்த்து நிம்மதி தருகிற ஒரு நல்ல நிகழ்வு இந்த மாதம் தொடங்கி விடுங்கள். இந்த மாதத்துல காலையில எழுந்து கதிரவனை ஒன்றும் வேண்டாம், மந்திரம் வேண்டாம், தந்திரம் வேண்டாம், அவனை கை தொழுது மனமுருக நெஞ்சு கதிரவனை நோக்கி நின்று நீங்கள் பிரார்த்தனை செய்கின்ற மாதம் இந்த தை மாதம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம். அதே நேரத்துல இந்த பித்துக்களுடைய சாபத்தை தீர்க்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட நம்முடைய கிரகங்கள், நவ கிரகங்களும் யாரால் தோற்றுவிக்கப்பட்டதுன்னா என் தந்தை சிவனால் தான், நம் தந்தை சிவனால் தான். அப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த நவ ஒரு ரகசியம் சொல்லணும். என்னோடவே இந்த ரகசியம் எல்லாம் புதிஞ்சு போயிடக்கூடாதுங்க, மறைந்து போய்விடக்கூடாது. கற்றது நாலு பேருக்கு பலன் இருக்கணும். நம்முடைய கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் துன்பத்துக்கும் இடமுறியாத நோய்களுக்கும், குறிப்பாக சிம்மராசியில் இருப்பவர்களுக்கு ஒரு திருவு பார்த்தீங்கன்னா ஆயிரம் சிவலிங்க வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கு வேதத்துல, அதர்வண வேதத்துல. அந்த வகையில பார்க்கும்போது எங்க போய் வழிபாடு செய்ய முடியும், எவ்வளவு காலம் இருக்கு, எவ்வளவு பொருளாதாரம் இருக்கு, அதுக்கு ஒரு எளிய பரிகாரத்தை நம்முடைய பார்த்தீங்கன்னா திருத்தணியிலேருந்து அகூர் போறதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பாத சனீஸ்வரர் ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரம் லிங்கங்கள் ஒன்றாக பதிந்த ஒரு ஏகலிங்கம் என்று சொல்லக்கூடிய சகசிரலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஆறடி உயரத்தில் அற்புத சக்தி குடிகொண்டிருக்கிறார். இந்த ஆலயம் சென்று போகும்போதே வில்வம் எடுத்து போயிடுங்க. உங்க கையாலே வில்வ மாலை சூடி அங்கு தரக்கூடிய பன்னீரை கொண்டு அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் எந்த சாபமா இருந்தாலும் எந்த பாபமா இருந்தாலும் நீங்கி இந்த தை மாதம் உங்க வாழ்க்கையில கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து கடந்த கால தோண்டிய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கி வருங்காலத்துல ஒரு நல்ல மாற்றம் குடும்பத்துல வாழ்க்கையில ஏற்படுமானால் இந்த இரண்டு முறையில நீங்க செய்வீர்களானால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம்.